Welcome back our channel. நான் உங்கள் ரஷீத். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஜெட்டை வந்து டெலிவரி எடுத்தனால ஏப்ரல் 8 அவனுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள். ஸோ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கேக்கு வெட்ட போகிறது இல்லை, ஒரு ஏழைகளுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்க போகிறோம். நம்மளால் முடிஞ்ச help வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம கேக் வெட்டணும் தான் நினச்சிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நோன்பு வேறு வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து 4000 ஹவர் வந்து நம்ம வந்து கடந்தாச்சு. அது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது வந்து 4000 ஹவர்ஸை வந்து கடக்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயம்ட்டு அதை வந்து நம்ம கடந்தாச்சு. அது எல்லாத்துக்குமே வந்து இறைவனுக்கும் ப்ளஸ் உங்களுக்கும் தான் வந்து thanks சொல்லணும். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஜெட்டு ஜெட்டுன்னு சொல்கிறியாடா, யாரா அந்த ஜெட்டுன்னு கேட்காதீங்க. நம்மளோட கார் தான் வந்து நம்ம ஜெட்டு. ஏன்னா அவனை வாங்கி தான் அவனை வச்சா நம்ம சேனலே வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்க. வீடியோ வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். நம்ம வந்து சாப்பாடு வாங்கணும். சாப்பாடு வாங்கிட்டு அப்படி ரோட்டில் மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம அப்படியே சாப்பாடு வந்து கொடுத்துடலாம். வாங்க போகலாம். இன்னொரு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆப்டிமஸை வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து உங்களுக்கு ஃபுல் வியூவாக வந்து நான் காமிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ காமிக்கிறேன். நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட வந்து இதை ரெடி பண்ணதுக்கு எனக்கு வந்து 2 மந்த் வந்து ஆச்சு. ரொம்ப நோம்பு டைம் வேறு இருந்துச்சு. ஃபுல்லாகவே நோம்பு வச்சுருந்தோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து அப்படியே ரெடி பண்ணோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ நெக்ஸ்ட் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் தான் வந்திருக்கோம். இவங்ககிட்ட வந்து நம்ம பிரியாணி ஃபஸ்ட்டு கேட்டு பார்த்தேன். அவங்க வந்து பிரியாணி வந்து காலி ஆயிடுச்சு, புரோட்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ புரோட்டாவே வந்து பார்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆம்லெட்டோட சேர்த்து பார்சல் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அப்படியே போய் பார்சல் வந்து கொடுக்க போயிடலாம். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. இவங்ககிட்ட தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இவங்க வந்து கொஞ்சம் குரூப்பாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட அப்படியே நம்ம பார்சல் கொடுத்துடலாம்.
அவளுக்கு ஒன்று கொடுங்க, பாட்டிக்கு ஒன்று.
சொல்லியாச்சு.
நான் வந்தால் கொடுக்குறேன். இது அவளுக்கு கொடுங்க. அது பிச்சு போட்டு கொடுங்க. உங்களுக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று. வேற என்ன சாப்பிடுவீங்க? சோறா? சரி இருங்க, நான் வரேன்.
இப்போ நம்மகிட்ட இருக்க பார்சலை வந்து நம்ம எல்லாத்தையும் கொடுத்தாச்சுங்க. ஆனாலும் அவங்ககிட்ட வந்து வேறு எதுவும் வேணுமான்னு கேட்டேன். அவங்க வந்து எனக்கு ரைஸ் வேணும் தம்பி அப்படின்னாங்க. ஏன்னா வயசானவங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சில நேரம் வந்து புரோட்டாலாம் சமைக்காது. ஸோ வந்து நம்ம ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலாக பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு செட்டாக வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காண்டி நம்ம ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் தாங்க வந்திருக்கோம். இவங்ககிட்ட வந்து நம்ம பார்சல் வந்து கேட்டிருக்கோம். ஃபுல்லாகவே எல்லாமே பாயாசம் ரசம் எல்லாமே வந்து சேர்ந்து வச்சுருக்காங்க ஒரு பையில். அதை வந்து நம்ம அப்படியே போய் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
நம்ம car rider மூலயமா நம்ம help பண்ணியாச்சு. இன்னும் வந்து நான் நிறைய help பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வந்து நம்ம முக்கியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 10K subscriber வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்ம மறுபடியும் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் பட்டனை மட்டும் மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.